அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்க்கையில் நமக்கு எதை, யாரை, எப்போ பிடிக்கும்னே தெரியாது. 5 வயசுல இருக்கிற ஆசை 10 வயசுல இல்லாம போகும். சம்பந்தமே இல்லாம ஒரு நடுத்தர வயசுல 10 வயசுல பிடிக்காம போனது பிடிக்க கூடும். ஆனா நம்ம மனசு மட்டும் அந்தந்த நேரத்துல தனக்கு பிடிச்சதை வாங்க சொல்லும், சாப்பிட சொல்லும், பிடிச்சவங்க கிட்ட பேச சொல்லும். இதுல ஒரு பொருளை வாங்குறதும் ஒரு உணவை சாப்பிட்றதும் ஒரு ஆள்கிட்ட பேசுறதும் வித்தியாசப்படும். பொருளும் உணவும் அந்த நேரத்து திருப்தினாலும் ஆள் அப்படிங்கிறது கொஞ்சம் சுவாரஸ்யம். சில ஆட்களை காரணம் காரியம் இல்லாம பிடிச்சு போகும். அவங்கள முழுசா நம்ப தோணும். அவங்களுக்குன்னு ஒரு இடத்தையும் உறவு முறையையும் உங்க மனசு அவங்கள பார்த்த உடனே முடிவு பண்ணியிருக்கும். அழுகை, கோபம், சந்தோஷம் எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கும் அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிறதுக்கும் மனசு அப்படி கொண்டாடும். ஏன்னா அவங்க நமக்கு பிடிச்சவங்க, நம்பிக்கையானவங்கன்னு நம்ம மனசு நம்புறதால வர்ற உணர்வு அது. அந்த மாதிரியான ஆளுங்க நம்ம வாழ்க்கையில எந்த வயசுல வந்தாலும் அவங்கள ஏத்துக்கணும். அவங்க விரல்களை நம்பிக்கையா பிடிச்சிக்கணும். அவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு வார்த்தையில், செயலில், ஒரு சிரிப்பில் கூட நம்மளை அவ்வளவு ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் வச்சிருப்பாங்க. நீங்க சொல்லலாம், இந்த காலத்துல எவன் எவா நம்பிக்கையா வாழ்நாள் முழுசா இருக்காங்க, எல்லாம் சில காலத்திற்கும் தேவைக்குமாகத்தான் இருக்கும்னு. வாஸ்தவம்தான், தேவைக்கும் சில காலத்திற்குமாகத்தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். ஆனா அந்த தேவைக்கான காலங்களில் அவங்க தந்த நம்பிக்கைகளை, ஆறுதல்களை அந்த சமயத்துல உங்களுக்கு யாரும் தந்திருக்க மாட்டாங்க என்பது நிஜமாக இருக்கக்கூடும். நிலையில்லாத வாழ்வியல் மாற்றங்களில் எல்லாமே கடந்து போக கூடியதாகத்தான் இருக்கும். ஆனால் ஆறுதலும் அன்பும் புரிதலும் மட்டும் வாழ்நாள் வரை அனைவருக்கும் தேவைப்படுகிறது. மண் குடிசையோ மாட மாளிகையோ என்றேனும் ஒரு நாள் நம் மீதே இடிந்து விடலாம். ஆனாலும் அதன் மீது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து நிம்மதியாக ஒவ்வொரு நாளும் சந்தோஷம், துக்கம் அத்தனையும் சுமந்து அந்த மண் குடிசை மாட மாளிகையில் பொழுது கழிக்கிறோமே, அதுதான் நம் வாழ்தலின் மீதான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை போன்றவர்களைத்தான் நாமும் நம்பி நம் வாழ்வை இனிமையாக்கி கொள்ள வேண்டும். ஏனெனில் வாழ்தல் என்பது அந்தந்த நேரத்து நியாய தர்மங்களுக்கு உட்பட்டது மட்டுமில்லை, அந்தந்த நேரத்து நம்பிக்கைகளுக்கும் சந்தோஷத்திற்கும் உட்பட்டதே. நம்பிக்கையானவர்கள், ஆறுதலானவர்கள் உங்களுக்கு எந்த வயதில் கிடைக்க பெற்றாலும் அந்த நம்பிக்கையானவர்களின் விரலை பிடித்து கொண்டோ அந்த விரலை கொண்டாடி கொண்டோ உங்கள் வாழ்க்கையை கொண்டாடி விடுங்கள். நம்பிக்கையுடன் வாழ்வது அத்தனை இனிதானது. நன்றி.